ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஆலயத்தில் இருக்கிற மறைக்கல்வி ஆசிரியர்கள் எல்லாத்தையும் எங்கள் பங்கு தந்தை கொடிவேரிக்கு டூர் கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கள் சர்ச்சிலேருந்து கொடிவேரி கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒன்றரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். இடையில டீ பிரேக்குக்காக இயற்கை காட்சிகள் நிறைந்த அழகான ஒரு இடத்துல நிறுத்தினாங்க. நாங்களும் அங்கே டீ எல்லாம் குடிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நேராக அக்கறை கொடிவேரியில் இருக்கிற சர்ச்சுக்கு போனோம். இங்கே எங்களுடைய முன்னாள் பங்கு தந்தை இங்கே தான் பங்கு தந்தையாக இருக்கிறாரு. நாங்கள் போனதும் சர்ச்சில் ப்ரேயர் பண்ணிவிட்டு எங்கள் முன்னாள் பங்கு தந்தைக்கு மரியாதை செலுத்தினோம். அவர் எங்களுக்கெல்லாம் சாப்பிட்றக்காக நொங்கு வாங்கி வச்சுருந்தாரு. நாங்களும் ஆசையாக நொங்கு சாப்பிட்டோம்.
இதுதான் நொங்கு. இது சாப்பிட்டா நல்லது.
ஹீட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது.
ம்.
ஹீட்டுக்கு ஹீட்டுக்கு.
சாப்பிட்டா நமக்கு நல்லது, சாப்பிடலனா அதுக்கு நல்லது.
அங்கேருந்து அடுத்ததாக கிளம்பி கொடிவேரியில் இருக்கிற பெரிய சர்ச்சுக்கு போனோம். அங்கே இன்டீரியர்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த சர்ச்லேயும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி கொடிவேரி டேமுக்கு போனோம். நாங்கள் போன நேரம் டேமில் நிறைய தண்ணி இருந்துச்சு. அதனால் மக்கள் கூட்டமும் அதிக அளவுலேயே இருந்துச்சு. கொடிவேரி டேம்லேருந்து தான் கோபிச்செட்டிப்பாளையத்தை சுற்றி இருக்கிற நிறைய கிராமங்களுக்கு பாசனத்துக்காக தண்ணீர் திறந்து விடப்படுது. நாங்கள் போனதுமே முதல்ல பரிசல்ல போனோம். டேமுக்கு மேலே இருக்கிற ஏரியாவில் தான் பரிசல்ல கூட்டிகிட்டு போவாங்க. தண்ணி நிறையா இருந்ததுனால பரிசல்ல போகிறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆழம் அதிகம் இருக்கிறதுனால எல்லாருமே கண்டிப்பாக லைஃப் ஜாக்கெட் போட்டாகணும். ஆனால் உண்மையிலேயே இந்த பரிசல் பயணம் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு தடவை அனுபவிச்சாக வேண்டியது. இங்கே நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பரிசல் ஓட்டுறவங்க தான் எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் தைரியமாக நம்மளும் போகலாம். லைஃப் ஜாக்கெட் இருக்கிறதுனால எதை பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் தண்ணியில கை வைக்க அவங்க அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா தண்ணியில் நம்ம கை வைக்கும்போது அது நீரோட்டத்தை வேறு பக்கம் கூட்டிகிட்டு போய் பரிசலை வேறு பக்கமாக தள்ளிரும்னு சொன்னாங்க. நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து நல்லா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த பரிசல் பயணத்தை நல்லா அனுபவித்தோம்.
அருமையான இந்த பரிசல் பயணத்தை முடிச்சுட்டு நாங்களும் கரைக்கு வந்துட்டோம். அடுத்ததாக ஃபால்ஸில் குளிக்க போகிறோம். இதுதான் கொடிவேரி ஃபால்ஸ். டேம்லேருந்து கீழே வர தண்ணி தான் ஃபால்ஸுன்னு சொல்கிறாங்க. ஆனால் போகிற இடமெல்லாம் ரொம்ப வழுக்கலாக இருக்குது. ரொம்ப கவனமாக அங்கே இருக்கிற கம்பியை பிடிச்சிட்டு தான் நடக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக வழுக்கி விழுந்துருவோம். நல்லா ஜிலு ஜிலுன்னு தண்ணி சூப்பராக கொட்டுச்சு. அதில் நின்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நாங்களும் ஆனந்தமாக குளித்தோம். ஃபால்ஸில் குளிக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச அனுபவம். அது யாருக்கு தான் பிடிக்காது? இருந்தாலும் நாங்கள் ஃபால்ஸை விட்டு வர்றக்கே மனசு இல்லாமல் தான் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நாங்கள் ஒரு கேங்காக போனதுனால ஒரு இடத்த நல்லா பிடிச்சி நின்றுக்கிட்டோம். ஆசை தீர குளித்தோம். நிறையா ஃபோட்டோஸும் எடுத்தோம். ஃபால்ஸில் குளிச்சு முடித்ததும் அடுத்தது நாங்கள் போன இடம் கொடிவேரியிலே இருக்கிற இந்த ஃபார்ம் ஹவுஸ் தான். இது எங்கள் கூடயே ஒர்க் பண்ணுற ஒரு ஒன் ஆஃப் the மறைக்கல்வி ஆசிரியருடைய ஃபார்ம் ஹவுஸ் தான். எங்களுடைய ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு தான். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கனவு இருக்கும் இல்லையா? ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், அதில் நிறைய செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் வைக்கணும், ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்த்தணும், நம்மளுக்கு போர் அடிக்கும்போது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அங்கே போய் ரிலாக்ஸாக இருக்கணும்னு அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் இது. இங்கே நான் சொன்ன எல்லா விஷயமுமே இருக்குது. இது ஒரு ஆத்தங்கரை ஓரமாக அமைஞ்சிருக்குது. அவ்வளோ அருமையான சூழல். இங்கே இருந்தால் நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாது. சுத்தமான காற்று, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு இங்கே தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனதும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாதீங்க, அப்படியே சாப்பிடுங்க, உங்களை இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் அது என்ன சீக்ரெட்டுன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு எல்லோரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்தோம். நாட்டுக்கோழி வறுவல், ஃப்ரெஷ்ஷான டேம் மீன் வறுவல், டேம் மீன் குழம்பு, அதுவும் இல்லாமல் முட்டைன்னு லஞ்சு அமர்க்கலப்படுத்தி இருந்தாங்க. நாங்களும் ரொம்ப நேரமாக ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்ததுனால எல்லாத்துக்குமே நல்ல பசி. எல்லாருமே திருப்தியாக நிறைய சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்ததும் எங்களை எல்லாம் பின்னாடி இருக்கிற தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சுற்றி வாழைத்தோப்பு, அதுக்கு நடுவில் ஒரு பெரிய தொட்டி கட்டி வச்சுருந்தாங்க. அந்த அட்மாஸ்பியரே சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொட்டி அவ்வளோ பெருசாக ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா அதை நிறச்சி தண்ணி முதல்ல ரெப்பிட்டு இருந்தாங்க. இதுக்காக தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணியை பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் அவ்வளோதான், எல்லாமே மறந்து போச்சு. எல்லாரும் தொட்டிக்குள்ளே குதிச்சிட்டோம். ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிட்டு சிரிச்சிட்டு செம்ம என்ஜாய் பண்ணணும். மறுபடியும் ஒரே குளியல் தான். இங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் லேட் ஆயிடுச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. அங்கே இருக்கிற ஆடு மாடு கோழி வாத்து இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு டீ போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். உண்மையிலே இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி போச்சுன்னே தெரியல.
வெளி உலகத்தையே மறந்து ஒரு புது உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே நல்லா டயர்டாயிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நாள் மறுபடி கிடைக்காது இல்லையா? அதனால் திருப்பி வண்டியில் வரும்போது ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.